சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் கொஞ்சமாக பருப்பு எடுத்து அதில் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பெருங்காயம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து காய்கறி சேர்த்துடலாம்.
என்ன காய்கறி போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், கேரட், முள்ளங்கி, பரங்கிக்காய், சவ் சவ் இந்த காயெல்லாம் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நிறைய காய் போட்டு நீங்கள் சாம்பார் வச்சிங்கன்னா சாம்பார் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி நிறைய காய்கறி போட்டு சாம்பார் வச்சு பாருங்கள். இப்போ இந்த காயில் மஞ்சத்தூள் போட்டுட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த காய்கறியெல்லாம் நல்லா வேக வச்சிடலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
காய்கறி கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் இதில் நம்ம வந்து கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி கரை புளி கரைச்சி ஊற்றிட்டேன். அந்த புளி தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுருவோம். தேங்காய் போட்டேன். இப்போ வந்து தேங்காவும் நல்லா வந்து கொதிக்கட்டும். நீங்கள் வந்து சோம்பும் சீரகமும் தேங்காயில் அரைச்சி போட்டிங்கன்னா சாம்பார் வந்து நல்ல வாசனையாக இருக்கும். கொதிக்கட்டும். தேங்காய் போட்டு சாம்பார் எப்படி கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதில் வந்து கடுகும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம்.
இங்கே பாருங்கள், சூப்பரான கிராமத்து ஸ்டைல் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். சாம்பார் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.